Om Sri Tara நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாஸ்து வகுப்பு இது 9வது வகுப்பு, வாஸ்து வகுப்பு. இந்த வாஸ்து வகுப்பில் என்ன பார்க்க போகிறோம்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தோம்னா கிழக்கு பக்கமாக வைக்கக்கூடிய அந்த ஈசானிய வாசல், அதான் உச்ச வாசல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கமாக வரக்கூடிய அக்னி வாசலை பற்றி பார்த்தோம். அதனுடைய பலன்கள் எப்படி எப்படிலாம் இருக்கும், என்னென்ன கிடைக்கும் நமக்குன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தெற்கு முகமாக வரக்கூடிய அந்த அக்னி வாசலையும் பார்த்தோம். அந்த அக்னி அதுவுமே அந்த அக்னி வாசல் தான் வந்துடும். அப்போ அதற்கு நேராக ஒரு வடக்கு முகமாக, வடக்கு பக்கமாக, வடக்கு திசையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஈசானிய வாசல் வைக்க வேண்டும். அப்போது இது மாதிரி வைக்கிறப்போ வந்து மிக மிக சிறப்பு. அந்த அக்னிங்கிற அந்த சூடுக்கு வந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும், ஓகேங்களா? அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தெற்கு பக்கமாக வந்து நம்ம வாசல் வைக்கக்கூடாது, நேராக தெற்கு பக்கம். அப்புறம் நைருதி மூலை இருக்குது இல்லைங்களா, இந்த பக்கத்தில் வாசல் வைக்கக்கூடாது. இந்த இடத்துல வாசல் வச்சோம்னா என்ன நடக்குங்கிறது வந்து நம்ம ஓரளவு பார்த்தோம். இருந்தாலுமே அதோட ஃபுல் டீட்டெயிலை பார்த்துடலாம். உயர்வு இல்லாமல் போகும், ஓகேங்களா? நம்ம அதாவது நம்ம ஒர்க் பண்ணுறது எதுக்கு, நம்மளுடைய லைஃப்பில் வேறு லெவலில் நம்ம மாறணும், நம்மளுடைய லைஃப்பில் வந்து வேறு லெவலில் பெரிய லெவலில் வந்து நம்ம போகணும், பெரிய ரேஞ்சுக்கு வந்து நம்ம இது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து நம்ம எல்லா விஷயமும் பண்ணிகிட்ருக்கோம். அந்த உயர்வுங்கிறது இருக்கு இல்லைங்களா? ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டே இருப்பாங்க, கடைசி வரைக்கும் அதே லெவலில் தான் இருப்போம். எந்த ஒரு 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 நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பதவி உயர்வு கிடைக்காது, ஒரு போஸ்டிங் போட மாட்டாங்க. ஒரு ஏதாவது நமக்கு அப்புறம் வந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து மாறி போயிட்டே இருப்பாங்க. நம்ம மட்டுமே பார்த்தீங்கன்னா அதே இடத்துல கல் மாதிரி வந்து அதே இடத்துல கிடப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் வந்து நிலை இல்லாமல் போகும்னு சொல்லி சொல்கிறாங்க. நிலை இல்லாமல் போகும்னா என்ன, ஒரு ஒரு பொருள் வாங்கிட்டு வர்றோம் வீட்டுக்கு, ஒரு ஆபரணம் வச்சுக்கோங்களேன், ஒரு தங்கமே வாங்கிட்டு வர்றோம். பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்ச நாள் கூட இருக்காது. அது வந்து ஏதோ ஒரு கடன் சுமைகள் வரும். அதற்காக அந்த தங்கம் அந்த விஷயத்தை வந்து வெளில கொண்டு போய், அதாவது வெளில வந்து நம்ம வச்சுருவோம், இல்லைன்னா விற்றுருவோம். இது மாதிரி நிலை இல்லாமல் போகும். தடை, கடன் உண்டாகும். சொன்னீங்களா, ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது வந்து அதில் தடைகள் வரும், கடன்கள் உண்டாகும். இப்படி பலவிதமான விஷயங்கள் வரும். தவறான முடிவுகள் எல்லாமே எடுக்கிற மாதிரி இருக்கும். அவப்பெயர்கள் வரும், உறவில் சிக்கல்கள் வந்துருங்க, சரிங்களா? அங்கே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி உறவுக்குள் சிக்கல் வந்துடும். ஒரு வீடு கட்டி அதுக்குள்ளே ஆனந்தமாக இருக்கணும்னு தான் வந்து ஒரு வீடே கட்டுறோம் நம்ம. அப்போ வந்து உறவுகளுக்குள் சிக்கல் வரும்போது என்ன நடக்கும், ரெண்டு பேருமே வந்து பிரிவினை, இது இரண்டு பேருக்குமே பிரிவினை வந்துடும். குழந்தைகளுமே வந்து அதேமாரி வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்படி ஒரு பலவிதமான அவஸ்தைகளை வந்து கொடுத்துருங்க இது, சரிங்களா? இது மாதிரி மேற்கு பக்கமாக, சரிங்க, தெற்கு திசையில் இருக்கக்கூடிய அந்த நைருதி வாசலை வந்து வேணாம்னு சொல்லிட்டீங்க, சரியில்லை. அப்போ மேற்கு பக்கமாக வந்து என்னுடைய வாசலை வந்து வச்சுக்கலாமா? மேற்கு பக்கம் வந்து நைருதி மூலையில் வந்து என்னுடைய வாசலை வைக்கலாமா? மேற்கு பக்கம் நைருதி மூலை தான், இந்த இடத்துல வந்து என்னுடைய வாசல் வந்து வைக்கலாமா அப்படின்னா, இதுவே பார்த்தீங்கன்னா தெற்கு முகமாக வைக்கக்கூடிய நைருதி வாசலுக்கு வந்து என்னென்ன நம்ம சொன்னமோ, என்னென்ன பலன்கள் சொன்னமோ அதே பலன்கள் வந்து 100% மாறாமல் இங்கேயும் கிடைக்கும். மேற்கு பக்கமாக நைருதி மூலையில் வைக்கக்கூடிய வாசலுக்கும் இதே பலன்தான் கிடைக்கும்.
இதை விட இன்னொரு பிரச்சனைன்னா கணவன் மனைவி உறவுக்குள் பிரச்சனை வரும், இதுவுமே வந்து அங்கே இருக்குது. இதை விட முக்கியமான விஷயம்னா நம்முடைய குழந்தைகளுக்கு திருமண தடைகள் வந்துருங்க. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா 30 வயசு, 32, 33, 38, 40லாம் ஆயிட்டுப்பா, இன்னும் மேரேஜே நடக்கலன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்களுடைய ஜாதக அமைப்பும் அதேமாரி இருக்கும். அப்போது அந்த ஜாதக அமைப்பு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங் பண்ணும் இல்லையா? அந்த ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு அவங்களுடைய வீடு அமைப்பும் இதே மாதிரி வீட்டிலேயே அவங்க இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும், ஒரு பிரச்சனை தான் அப்படின்னா இன்னொரு பிரச்சனையும் வந்து சேர்ந்து சேரும்போது அந்த சிக்கல்கள் பெரிய அளவில் வந்து திருமண தடையை கொடுத்துருங்க. இதை விட முக்கியமான விஷயம்னா சந்தேகப்படுதல். சரிங்களா? அந்த வீட்டில் இருக்கிறவங்க அவங்களுக்குள்ளேருந்து டவுட்டாக இருப்பாங்க, அவங்களுக்குள்ளேயே சந்தேகப்படுவாங்க. நம்ம பொண்ணு வந்து காலேஜுக்கு போகுது, காலேஜுக்கு தான் போகுதா இல்லை வேற எங்கேயாவது வெளில சுற்றுதா, இப்படி ஒரு டவுட்டு அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அதேமாரி வந்து நம்ம வீட்டுக்காரர் வந்து வேலைக்கு போகிறாரு, வேலைக்கு போய்ட்டு வந்து திரும்பி வரப்போ வந்து அதாவது வேலைக்கு போகிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வந்து பல பெண்கள் வேலை பார்க்குறத சொல்கிறாங்க. அவங்க கூட வந்து ஏதாவது பேசுகிறது எல்லாம் பண்ணுறது, இதேமாரி வந்து அவங்க கூட வந்து ஏதாவது தொடர்புகள் எதாவது வச்சுருப்பாங்க அப்படின்னு அந்த சந்தேகங்கள் வந்து அந்த இதை வந்து கிளப்பி விட்டுரும். சந்தேகங்கள் வரும். அப்போ சந்தேகங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா கணவன் மனைவி உறவுக்குள் பலவிதமான சிக்கல்கள், பிரச்சனைகள், பிரிவுகள். ஓகேங்களா? அதுமாரி வந்து குழந்தைகள்கிட்ட வந்து போது குழந்தைங்க வந்து கரெக்டாக காலேஜ் போயிட்டு கரெக்டாக வருவாங்க. அவங்கக்கிட்ட வந்து நம்ம பல கேள்விகள் கேட்டு அவங்கள சந்தேகப்பட்டு அந்த குழந்தைங்களுக்கும் நமக்குமே பார்த்திங்கன்னா சரியான உறவு நிலை இல்லாமல் ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமாக போயிடும். சரிங்க. மேற்கு திசை வாசல். ஓகேங்களா? மேற்கு திசை வாசல். மேற்கு திசை வாசல்னா வந்து நம்ம கரெக்டான ஒரு வாசல் வந்து ஒன்று சொன்னோம் இல்லைங்களா? இந்த இடத்துல வந்து வரும். இந்த வாசல் வந்து என்ன விதமான விஷயங்களை நமக்கு கொடுக்கும், பெருமைகளை உண்டாக்குங்க. சரிங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா வந்து சுக்கிரனுடைய பாகத்திலையும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதனுடைய பாகத்திலையும் வந்துருவாங்க. இது பார்த்தீங்கன்னா பெருமைகளை உண்டாக்கும். இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பலவிதமான நன்மைகள், பலவிதமான பெருமைகள் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆண்களுக்கு மட்டும் நன்மை. ஓகேங்களா? அப்போது இந்த வீட்டில் இருக்கிற ஆண்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு மட்டுமே எல்லா நன்மைகள் எல்லாமே வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஓகே. இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இதுமாரி ஒரு வாசல் ஒன்று வச்சுட்டோங்க. இந்த இடத்துல சென்டர் பகுதியிலேருந்து ஒரு வாசல் ஒன்று வச்சுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதனுடைய பலன் வந்து 100% பலன் இல்லை. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இதற்கு நேரெதிராக, சரிங்களா, ஓகேவா, நேரெதிராக ஒரு வாசல் வைக்கணும். அதாவது கிழக்கு சுவற்றில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாசல் ஒன்று வைக்கணும். இது எதனாலனா இது கூட இதன் மூலமாக வரக்கூடிய பிரச்சனை வந்து இங்கே வந்து ஓடி போயிடும். இல்லை அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கிழக்கு ஈசானியத்தில் வந்து ஈசானிய பகுதியில் வந்து ஒரு வாசல் இருந்தால் கூட ஓகே தான், இதுக்கு நேராக தான் இருக்கணும்னு கிடையாது. இந்த இடத்துல ஒரு வாசல் வைக்கலாம், இல்லைன்னா இங்கே ஒரு வாசல் வைக்கலாம். சரிங்களா? இது மிக மிக சிறப்பு. அந்த தவறான அந்த விஷயத்தை வந்து நமக்கு கொடுக்காது, நல்லபடியாக இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேற்கு வாயுவே, அதாவது மேற்கு வாயுவே வாசல், இந்த வாசல் தான் வந்து சிறப்பான வாசல்னு சொல்லி சொன்னேன். ஓகேங்களா? மேற்கு வாயுவிய வாசல் இது பார்த்தீங்கன்னா இது அற்புதமான ஒரு வாசல் இது.
இந்த இடத்துல வந்து வாசல் வச்சோன்னா நமக்கு என்னென்ன கிடைக்கும்? இதுதான் பார்த்தீங்கன்னா உச்சமான ஒரு வாசல்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? உச்சம் பெற்ற வாசல். ஒவ்வொரு திசைக்கும் வந்து உச்சம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? உச்சம் நீசம்ங்கிறது வந்து ஒவ்வொரு திசைக்கும் இருக்குங்கிறது நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்ற பகுதி, முன்னேற்றம் உண்டு, வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவு முன்னேற்றம் உண்டு. ஒரு அரசியல் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அரசியலை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்னதாக ஒரு அந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு சின்ன ஒரு போஸ்டிங் வந்து வாங்குவாங்க. இந்த வீடு கட்டி இந்த வீட்டில் குடி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே சின்ன சின்ன போஸ்டிங்காக வாங்கி எம்எல்ஏ வரைக்கும் வந்துடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எம்பி லெவலில் போவாங்க, பெரிய பெரிய போஸ்டிங் வந்து வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த அளவுக்கு வந்து முன்னேற்றங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்து பாருங்கள், பதவி உயர்வுகள் உண்டு. புரியுதுங்களா? அப்போ முன்னேற்றம்னா வந்து நம்ம பார்க்குற வேலை, நீங்கள் ஆஃபீஸில் வேலை பார்த்தாலும் சரிதான், அந்த ஆஃபீஸில் வந்து பெரிய வேறு லெவலில் வந்து உங்களுடைய முன்னேற்றங்கள் இருக்கும், பதவி உயர்வுகள் கிடைச்சிட்டே இருக்குங்க. இதில் வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம வீட்லேயும் நடக்கணும் அப்படின்னா, நல்ல விஷயங்கள் வரணும் அப்படின்னா, இதற்குமே இந்த வாசலுக்கு நேராக இந்த ஈசானிய பகுதியில் வந்து வர மாதிரி ஒரு வாசல், இந்த வாசல் ஏற்கனவே வச்சோம் இல்லைங்களா? இதே மாதிரியான இந்த ஈசானியத்தில் வந்து ஒரு வாசல் வைக்கிறது மிக மிக சிறப்பு. இது வந்து இதுக்கு நேராக வரும்போது நம்ம அந்த தீய பலன்கள் எல்லாமே போய் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே கொடுக்குங்க. சரிங்களா? இதுக்கப்புறம் இதேமாரி வந்து ரெண்டு வாசல் பார்த்துட்டோம். மேற்கு பக்கம் பார்த்தீங்கன்னா அது மேற்கு வாசல் ஒன்று பார்த்தோம், மேற்கு வாயுவிய வாசல் பார்த்தோம். ஓகேங்களா? அந்த மேற்கும் வாயு மூலையும் சேர்ந்து தான் வந்து வாயு வாசல். இது வந்து சிறப்பு இதுன்னு வச்சுக்கோங்க. இதற்கு அடுத்ததாக வடக்கு பக்கமாக வந்து வருவோம். வடக்கு பக்கமாக வந்து இந்த இடத்துல வாசல் வச்சுட்டோங்க. ஓகேங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா வந்து வாயுவினுடைய வாசல், வடக்கு வாயு வாசலாக வந்து இது மாறிடும். இங்கே தான் பார்த்தீங்கன்னா நீச பகுதிங்க இது. சரிங்களா? அங்கே எங்க நான் வீடு கட்டியிருக்கேன், வீடு வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு வாசல் வீடு, என்னுடைய பிஸ்னஸுக்கு வந்து நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கும்னு சொன்னாங்க, வடக்கு வாசல் வீடு கட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் சொல்லுவாங்க. அந்த வடக்கு வாசல் வீடு வந்து எந்த இடத்தில் உங்களுடைய வீட்டினுடைய தலைவாசல், அதாவது வாய் பகுதி எந்த இடத்துல இருக்குங்கிறத ரொம்ப முக்கியம். சரிங்களா? அப்போது இந்த வாயு மூலை பக்கத்தில் வர மாதிரி வந்து நீங்கள் ஒரு வாசல் அமைச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், என்னென்ன வரும் பாருங்க. இது நீசத்தில் உள்ளது, இந்த இடத்துல வைக்கவே கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்படி வச்சுட்டோம். அப்போ என்ன நடக்கும்னா, வீட்டில் உள்ளவர்களுடைய ஒருத்தவங்களோட ஒருத்தவங்கள பகை உணர்வோடு தான் இருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியாக இருந்தாலும் சரிதான், குழந்தைகளாக இருந்தாலும் சரிதான், ஒருத்தவங்க மேலே ஒருத்தவங்க பகையோடு இருந்துட்டு இருப்பாங்க. சில வீட்டிலலாம் பாருங்கள், சில வீட்டிலாம் பார்த்தீங்கன்னா தந்தைக்கும் மகனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தில் சண்டை வந்துடும், அடிச்சிட்டுலாம் நிற்பாங்க. ஓகேங்களா? இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த வீட்டை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது மாதிரியான வாசல் அமைப்பு அந்த வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். ஏதாவது ஒரு தவறு இருக்கும், இருந்தால்தான் அந்த வீட்டில் ஒரு இருக்கக்கூடிய மனிதர்களுடைய குணநலங்கள் எல்லாத்தையும் வந்து மாற்றிடுவது. அதான் அடுத்தது பார்த்தீங்கன்னா சண்டைகள், சச்சரவு. ஏதாவது ஒரு சின்ன விஷயம் பேசுவோங்க, சின்ன விஷயம் ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுவோம், சொன்னோன்னே பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து வேணும்னே வந்து நம்மளுடைய குழந்தைகளோ இல்லை பின்னா வந்து கணவன் மனைவிக்குள்ளேயோ வந்து ஒரு பிரச்சனை வரும். அதன் மூலமாக ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து சண்டை சச்சரவு வரும், பெரிய தொல்லைகள், பெரிய அவஸ்தைகள் இதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் இந்த பக்கமும் வந்து இந்த இடத்துல வந்து வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், வாசல் வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், வாயுவில் வாசல் வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைங்க வீட்டை விட்டு ஓடி போயிடுவாங்க. ரொம்ப குழந்தைங்க வந்து லவ் மேரேஜ் அப்படிங்கிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை லவ் மேரேஜ் பண்ணுறாங்க தான். இது வந்து தாய் தந்தையினுடைய ஆசீர்வாதங்களுடன் ரொம்ப இடத்துல வந்து நடக்குது. இது சில இடங்களில் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லாமல் வீட்டை விட்டு ஓடியே போயிடுவாங்க. சரிங்களா? இது மாதிரியான அமைப்பு இருக்கிறது எங்கே அப்படின்னா இது மாதிரியான வாசல் இருக்கக்கூடிய வீடுகளில் தான் இந்த பிரச்சனைகள் வரும். ஓகேங்களா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வம்பு வழக்குகள் இருக்கும். எப்போவுமே ஏதாவது ஒரு வம்பு வழக்கு இருக்கும். சரிங்களா? இப்போது இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இது வந்து வாயு மூலையில் வந்துடுது. அப்போது வாயு என்ன பண்ணும், எதாக இருந்தாலும் வந்து வெளியில் வந்து பறக்கடிக்கும். அதாவது வெளியில் தூக்கி வீசிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி இந்த வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்ச நாள் இங்கே இருப்பாங்க, இல்லை வந்து வேலை விஷயமா ஒரு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வெளியூருக்கு போயிடுவாங்க. நீ வீடு வேணால் நீ இங்கே இருந்துக்க, நான் இந்த வீட்டில் இருக்கிறது ஒன்றும் எனக்கு திருப்தி இல்லை அப்படிங்கிற அந்த மனநிலையில் வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு ஒன்று வெளியூர், அதாவது ரொம்ப தூரத்துக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிடுவாங்க இரு குழந்தைங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீட்டில் இருக்கக்கூடிய கணவரே என்ன பண்ணுவார் அப்படின்னா, இவங்க கூட டெய்லி தொந்தரவாக இருக்குது, நம்ம ஃபாரினுக்கு வந்து வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபாரினுக்கு வேலைக்கு போயிடுவாங்க. இது மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே இந்த வடக்கு, அதாவது வடக்கு பக்கமாக பார்க்கக்கூடிய இந்த வாயுவிய வாசல் வந்து இந்த பிரச்சனைகள் எல்லாமே கொடுக்குங்க. சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா வடக்கு வாசல், வடக்கு பக்கமாக இருக்கக்கூடிய இந்த வாசல், அதாவது இது வந்து இது வடக்கு திசையில் வந்து இருக்குங்க. இங்கே வாயுவியம் பார்த்தோம், வாயுவியம் பார்த்த அப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பிரச்சனை இருக்குது. சரிங்க, வடக்கு பக்கமாக இருக்கக்கூடிய வாசல், இந்த வாசல் வந்து இதுமாரி வச்சோம் அப்படின்னா அந்த மனை அளவினுடைய நடு மையத்தில் வந்து வந்திருக்கும். இல்லை அப்படின்னா வந்து ஈசானியத்தை நோக்கி கொஞ்சம் அப்படி தள்ளி வந்திருக்கும். இதனால என்னென்னா, இதனால் வந்து பெரிய தொந்தரவுகள் வந்து ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இதுவுமே வந்து நன்மை அளிக்கக்கூடிய வாசல் தான். ஆனால் யாருக்கு அப்படின்னா இந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நன்மை. சரிங்களா? சில வீட்டிலலாம் பார்த்தோம்னா அந்த வீட்டில் வந்து இல்லத்தரசிகள் தான் உண்மையிலே அரசிகளாக இருப்பாங்க. ஓகேங்களா? அந்த இல்லத்தரசர் வந்து உண்மையிலே வந்து ஒரு சேவகராக இருப்பார். அப்போது அந்த வீடு எப்படி இருக்கும் அப்படின்னா, இது இப்படி இப்படி இருக்கக்கூடிய வடக்கு முகமாக இருக்கக்கூடிய இந்த இந்த நடுப்பகுதியில் வரக்கூடிய, அதாவது ஈசானியத்தை ஒட்டி போகும். ஈசானியத்தை ரொம்ப ஒட்டி இருக்காது, அது உச்சமாக வந்துடும். ஓகேங்களா? அதாவது இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா உச்ச வாசலாக வந்துடும். இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா இது வடக்கு வாசலாக வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான மிக சிறப்பான ஒரு வாசல் இது. இந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பார்த்தீங்கன்னா சில பேர் சீட்டு போடுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து இந்த தீபாவளி, அதாவது தீபாவளி சிட்டுலாம் போயிருப்பாங்க இல்லைங்களா, இதே மாதிரிலாம் பண்ணுவாங்க. இது மாதிரியான அந்த பெண்கள் அந்த வீட்டுக்கு வரவங்களே பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்க அந்த வீட்டுக்குள்ளே வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வரும்போதே பார்த்தீங்கன்னா அக்கா இருக்காங்களா, இல்லை அண்ணி இருக்காங்களா, அம்மா இருக்காங்களா, இப்படி கேட்டுட்டு தான் வருவாங்க அந்த வீட்டுக்குள்ளேயே. அப்போது இது வந்து பெண்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு விஷயம். அது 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 மட்டும் இல்லைங்க, செல்வ செழிப்பு, நல்ல செல்வ செழிப்பு இருக்குமா. அதே டைம் பார்த்தீங்கன்னா ஆடை ஆபரணங்கள் பெருகும்.
அப்போ பெண்கள் வந்து நல்ல வசதியாக இருந்தாங்கன்னா, புரியுதுங்களா, பெண்கள் வந்து சம்பாதிக்க, அதாவது அவங்களுடைய சம்பாத்தியம் வந்து வேறு லெவலில் மாறும். அப்படி இருக்கும்போது என்னாகும், அவங்க ஆடைகள் வாங்குவாங்க, ஆபரணங்கள் வாங்குவாங்க. அப்போ தங்க நகைகள் சேரக்கூடிய இடமாக இது இருக்குது. இதை விட என்னென்னா அறிவுள்ள பெண்கள், ஓகேங்களா, அந்த வீட்டில் இருக்கிற பெண் குழந்தைகள் வந்து, பெண்களும் பெண் குழந்தைகளும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க தான் ரொம்ப பிரைட்டாக இருப்பாங்க. எந்த கேள்விகளாக இருந்தாலும் சரி தான், ஃபஸ்ட்டு வந்து ஏதோ ஒரு விஷயம் ஒன்று கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல அதுக்கான ஆன்சர் அடிக்கிறது வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளும் அவர்களுடைய பெண் குழந்தைகள் தான் வந்து ஃபஸ்ட்டு அதுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க. அந்தளவுக்கு வந்து புத்தி கூர்மையாக இருப்பாங்க, ரொம்ப அழகாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு, இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பூர்வீகத்தின் மூலமாக பலவிதமான உதவிகள் வந்து சேரும். புரியுதுங்களா? இந்த வீட்டில் இருக்கவங்களே பூர்வீகம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதன் மூலமாக பூர்வீக சொத்து பெரிய லெவலில் இருக்கும். அது மூலமாக வந்து அந்த சொத்து எல்லாம் வந்து விற்று இவங்களுக்கு ஒரு பங்குகள் எல்லாமே கிடைக்கும். அந்த பூர்வீகத்தின் மூலமாக பலவிதமான நன்மைகள். நம்ம ஊருக்கு போனால் கூட அந்த பூர்வீகத்திலேருந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் எல்லாமே இருக்கும். அந்த லேண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா அரிசியெல்லாம் எடுத்துகிட்டு வருவோம். இப்படி பலவிதமான நன்மைகள் இவங்களை வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இல்லை பின்ன வந்து அங்கேருந்து ஊர்லேருந்து யாராவது வந்தாங்க, அண்ணனோ இல்லை பின்ன வந்து மாமனோ இல்லை பின்ன மச்சானோ யாராவது வந்தாங்க, அவங்க கையில் அவங்க வந்து அவங்க எடுத்துகிட்டு வருவாங்க, பூர்வீகத்திலேருந்து கொண்டு வருவாங்க. நம்முடைய அம்மா அப்பா வந்து பார்க்க வர்றாங்க, அவங்க பார்த்திங்கன்னா வந்து அங்கேருந்து பொருட்கள் வந்து எடுத்துகிட்டு வந்து நமக்கு கொடுப்பாங்க. அது அரிசி, பருப்புகள், கிழங்குகள், பழங்கள், இதேமாரி வந்து நம்ம லேண்டில் வந்து நம்ம நிலத்தில் போட்டிருக்கோம்ப்பா, இந்த வருஷம் இதுமாரிலாம் பண்ணியிருக்கோம், பயிர் பண்ணியிருக்கோம், அந்த வச்சுக்கோன்னு சொல்லி கொண்டாந்து கொடுப்பாங்க. செல்வ செழிப்பு நல்லாயிருக்கும். இது வந்து என்ன, பெண்களுக்கு மட்டும்தான் வந்து சேரும். சரிங்களா? அந்த பெண்களுடைய பூர்வீகத்திலேருந்து வந்து இது எல்லாமே கிடைக்கும். சரிங்களா? இதுக்கு அடுத்தது வடக்கு ஈசானிய வாசல். இந்த வடக்கு ஈசானிய வாசல் வந்து இதுவுமே மிக மிக சிறப்பு. இந்த ஈசானியத்தில் வந்து ஒட்டி வந்துடும். இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்புங்க. இந்த ஈசானிய வாசல் இதான் பார்த்தீங்கன்னா உச்ச வாசலை வந்து வந்துடுது. இது பார்த்தீங்கன்னா மிக மிக சிறப்பான வாசலாக மாறிடுது. செழிப்பான வாழ்க்கை. சரிங்களா? இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தாங்க நாங்கள் ரொம்ப அருமையாக இருக்கோம். என்ன பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு தெரியல, எங்கே போகிறதுன்னு தெரியல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இல்லை இந்த வீடை கட்டிகிட்டு இருந்தேன். கட்டிட்டு இருப்ப பார்த்தீங்கன்னா வந்து எங்கெங்கேயோ கடை வாங்கினாங்க. பிஸ்னஸில் வந்து ஆல்ரெடி ஒரு கடன் இருக்க இருந்தாலுமே நான் சொல்லிட்டேன், வீடை வந்து நான் காலி பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டேன். வீடு வாடகை இருந்துட்டு இருந்தேன். அங்கே ரொம்ப தொல்லை, ரொம்ப அவஸ்தையாக இருந்தது. இந்த வீடு எப்படியே கட்டி முடிக்கணும்னு சொல்லி வந்துட்டேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கங்கேயோ கடன்லாம் வாங்கியிருந்தேன். இதெல்லாம் எப்படி தீர்க்கிறதுன்னு தெரியாமல் நினச்சிட்டு இருந்தேன். இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு செல்வ செழிப்பாக நான் இருக்கேங்க. ஓகேங்களா? பிஸ்னஸ் வந்து வேறு லெவலில் மாறிட்டுங்க. நல்லா சூப்பராக இருக்கேன் இப்போ பிஸ்னஸ். அப்போது இந்த வடக்கு ஈசான்ய வாசல் இது செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு வாசலாக வந்துடுது. ஓகேங்களா? அதிர்ஷ்டம், மகிழ்ச்சி. ஓகேங்களா? அதிர்ஷ்டம், மகிழ்ச்சி. ஒரு பிஸ்னஸ் ஒன்று பண்ணிகிட்டு இருப்போம். ஓகேங்களா? தானாகவே தேடி வருவாங்க. நமக்கு அடுத்த பிஸ்னஸ் வாய்ப்பு வந்து தானாகவே தேடி வரும். அதாங்க அதிர்ஷ்டங்கிறது. அந்த அதிர்ஷ்ட வாய்ப்பு வந்து தானாகவே தேடி வரும். அந்த அதிர்ஷ்டம் வரும், அதில் நம்ம கை வைப்போம். 10 பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா 20 பிஸ்னஸாக மாறும். இப்போ அதிர்ஷ்டம், மகிழ்ச்சி, நல்ல நிம்மதி, அறிவு விருத்தின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போது பிஸ்னஸ் வேறு வேறு பிஸ்னஸ் பண்ணும்போது நம்ம அதை நோக்கிய நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல அதாவது அந்த வேறு இன்னொரு பிஸ்னஸ் பண்ணும்போது அந்த பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயங்கள் நம்ம பேசுவோம். அப்போ அறிவு விருத்தி, அந்த பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி தேடி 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 பார்ப்போம். அப்போ அறிவு விருத்தி ஆகும். கல்வி உயர்வு. அந்த வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா கல்வி வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். சரிங்களா? சூப்பராக படிப்பாங்க. அதுக்கு முன்னாடி வந்து இருந்த இடத்துல இருந்த கல்வி அவங்க வாங்கின மார்க்கை விட இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கல்வியின் தரம் உயரும். வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய உயர்வான ஒரு விஷயத்தை வந்து இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாமே பார்த்துக்குவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் இருக்குங்க. சரிங்களா? முக்கியமான ஒரு மெயினான மேட்டர் வந்து ஆரோக்கியம் தானே. ஆரோக்கியம் நன்றாக இருந்தாலே நம்முடைய மன நிம்மதி இருக்கும், நம்ம பார்க்குற வேலையில் ஒரு ஆர்வம் இருக்கும், என்னென்ன பார்க்கணும் என்ன பண்ணுங்கிற அந்த ஒரு ஸ்கெட்சு போடுறோம் இல்லைங்களா? இது எல்லாமே நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் மட்டுமே இந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணுவோம். நாம் ஆரோக்கியமாக இருந்தால் நம்மை சுற்றி இருப்பவர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆனந்தமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மன நிம்மதி. பெண்களுக்கு மன நிம்மதி. ஆமாம், வீட்டில் இருக்கிற தலைவர் வந்து நல்லபடியாக சம்பாதிக்கிறாரு, நல்லா சந்தோஷமாக இருந்துட்டு இருக்காரு. அப்போது பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப மன நிம்மதியாக இருக்கும். நம்ம என்னுடைய இல்லத்தரசர் வந்து உண்மையிலே அரசர் தான். அவர் பிஸ்னஸ் வந்து ரொம்ப சூப்பராக சாதிக்கிறாரு. பிஸ்னஸ் வந்து வேறு லெவலில் போயிட்டுருக்கு. நல்ல நல்ல அற்புதமான முன்னேற்றங்கள் எல்லாமே இருக்குது. அப்படி இப்படி தான் வந்து நமக்கான இந்த வாசல்கள் மட்டுமே வந்து ஃபுல்லாக எல்லாமே வந்து நம்ம பார்த்தோம். சரிங்க. இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இதில் பார்த்தீங்கன்னா மேற்கில் வந்து இந்த வாயு மூலையில் வந்து ஒரு வாசல் ஒன்று வச்சுருவாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாருங்களேன், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மேற்கில் வந்து வாசல் வச்சுருக்கோம், இதே நேராக வந்து இன்னொரு வாசல் ஒன்று வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். என்னென்னா, இந்த இடத்துல மேற்கு வாயுவத்தில் வந்து ஒரு வாசல் வச்சுட்டு இதேமாதிரி பார்த்தீங்கன்னா அக்னியில் கொண்டு போய் ஒரு வாசல் ஒன்று வச்சுருவாங்க. இந்த இடத்துல அக்னியில் வந்து ஒரு வாசல் வச்சுருவாங்க. சரிங்களா? இங்கேயும் இங்கே வந்து நமக்கு ஃப்ளோ கரெக்டாக இருக்குன்ட்டு. இது ரெண்டுமே தவறு. ஃபஸ்ட்டு இது வைக்கக்கூடாது. இதே பார்த்தீங்கன்னா வந்து நீசமாக வந்துடும். இந்த இடத்துல வைக்கும்போது இது பார்த்தீங்கன்னா வந்து வாயு, இது வாயு மூலையில் வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து அக்னி மூலை, இது வாயு வந்துடுது, இது பார்த்தீங்கன்னா அக்னி. சரிங்களா? இந்த என்ன பண்ணணும்னா இந்த வாயு வந்து அக்னி வந்து எரியறதுக்கு வந்து முக்கியமாக காற்று தேவை. அந்த காற்று இருந்தால்தான் அக்னி வந்து சுடர் விட்டு எரியும், தீ ஜுவாலைகள் வந்து பெரிய லெவலில் வரும். சரிங்களா? அப்போது இப்படி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்கும் அப்படின்னா, இங்கே காற்று, அங்கே பார்த்தீங்கன்னா வந்து நெருப்பு, இது ரெண்டுமே வந்துட்டு என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த வீட்டில் இருக்கிறவங்க பேசுகிறது எப்பயுமே பார்த்தீங்கன்னா காரசாரமாக பேசிக்குவாங்க. ஏதோ ஒரு விஷயம் ஒன்று கேட்டால் கூட சரிதான், அப்படி அவங்க எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க. எதாக இருந்தாலும் ஒரு அமைதியாக சந்தோஷமாக பேச்சு வரவே வராதுங்க. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து அதேமாரி கஷ்டங்கள் வரும். இதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, உறவில் சிக்கல்கள் வரும். கணவன் மனைவி உறவுக்குள் சிக்கல்கள் வரும். பலவிதமான தொடர்புகள், வெளி தொடர்புகள் எல்லாமே வரும். தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே எங்கே வைக்கணும்னா, இதில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னா, இந்த இடத்துல வாசல் வச்சுட்டோங்க. இதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, இதுக்கு நேராக இந்த இடத்துல வைக்கலாம். இது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா இந்த பக்கம் வைக்கணும்னா வந்து இந்த சைடும் வைக்கலாம். ஓகேங்களா? இது ரெண்டுமே வந்து நல்ல சிறப்பாக வந்துடும்.
இப்போது இது மாதிரி தான் அந்த வாசல்கள் வந்து நம்ம கரெக்டாக வந்து இதுக்கு நல்ல கரெக்டாக பேக் இன் அண்ட் எக்ஸிட் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்லாம் வந்து நம்ம சில பேர் சொல்லுவாங்க. அது எப்படி எப்படி வைக்கணும், எந்த லெவலில் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த இந்த வகுப்பு வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கொஞ்சம் பேசிக் தெரிஞ்சிடும். சரிங்களா? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிதாங்க. ஓகே, நம்ம தெளிவானதுக்கப்புறம் தான் எந்த ஒரு விஷயத்துலேயும் வந்து நம்ம இறங்கணும். நான் பல வீடியோக்கள் எல்லாம் பார்த்துருக்கேன். அதில் வந்து நல்ல விஷயங்கள் எனக்கு நல்லா தெளிவாக தெரியும் அப்படிங்கிறப்போ அது என்ன நடக்கும் அப்படின்னா அங்கே தான் போய் வந்து நம்ம மாட்டிக்குவோம். ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், ப்ராக்டிஸ் எடுத்துக்கணும். அந்த வாஸ்து நிபுணர்கள் கூடவே போய் வந்து நம்ம ப்ராக்டிஸ் எடுத்துக்கணும். அவங்களுடைய கிளாஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அட்டன் பண்ணணும். அவங்ககிட்ட கேள்வி பதில்கள் கேட்கணும். அப்போது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாஸ்து வகுப்பு 9வது வகுப்பு பார்த்தோம். சரிங்களா? நம்மையும் இந்த ஓம் ஸ்ரீ தாரா குழுவின் மூலமாக என்னையும் உங்களையும் இணைத்த இந்த ஓம் ஸ்ரீ தாரா நிறுவன தலைவர், அதுக்கப்புறமாக இங்கே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற கேமராமேன் ஸ்வீட்லின் பிரவீனா அவர்களுக்கும் நன்றி. அதற்கு இவருடன் கூடவே நின்று துணை செய்த பிரவீன் அவருமே கேமராமேன் தான், அவருக்குமே நன்றி. இந்த பதிவை எடிட் செய்து உங்களுக்கு வழங்கக்கூடிய எடிட்டர்கள் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.